சமாதான ஒப்பந்தத்தை ஏற்குமாறு ஹமாஸை வலியுறுத்தும் அமெரிக்கா. புதிய சமாதான ஒப்பந்தத்தை ஏற்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஹமாஸை வலியுறுத்தியுள்ளார். நிரந்தர போர் நிறுத்தம், காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் திரும்ப பெறுதல், புனரமைப்பு மற்றும் கைதிகள் பரிமாற்றம் தொடர்பான பைடனின் உரையை நேர்மறையாக கருதுகிறது. இதற்கு எதிர்வினையாக பாலஸ்தீனிய ஹமாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. எனினும் ஹமாஸ் ராணுவ மற்றும் ஆளுகை திறன்களை அகற்றுவது உட்பட நாட்டின் நோக்கங்களை அடையும் வரை தொடர்ந்து போராடுவோம் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய பொருளாதார தடைகளுக்கு ஈரான் கண்டனம். மற்றும் அதன் மத்திய கிழக்கு நட்பு நாடுகளுக்கு ட்ரோன்களை வழங்கியதற்காக உயர்மட்ட அதிகாரிகள் மற்றும் புரட்சிகர காவலர்கள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் புதிய தடைகளை விதித்ததை ஈரான் விமர்சித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் நடவடிக்கைகள் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் முகமது ரேசா அஸ்டியானி மற்றும் காவலர்களின் வெளிநாட்டு நடவடிக்கை பிரிவான குட்ஸ் படையின் தளபதி எஸ்மாயில் கானி மற்றும் பலரை குறிவைத்து வெளியிடப்பட்டது. உக்ரைனின் ஐந்து பிராந்தியங்கள் மீது ரஷ்யா தீவிர தாக்குதல். ரஷ்யா உக்ரைன் மீது சரமாரியாக ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. தாக்குதலில் உக்ரைன் முழுவதும் ஐந்து பிராந்தியங்களில் உள்ள எரிசக்தி வசதிகளை சேதப்படுத்தியது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாக்குதல்களுக்கு பிறகு பல இடங்களில் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து வருவதாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல் ஏதும் இதுவரை வெளியாகவில்லை. சீனாவை கொச்சைப்படுத்துவதை நிறுத்துமாறு அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை. சீனாவை அவதூறாக பேசுவதை தவிர்க்கவும், சீன நிறுவனங்கள் மீது தவறான பொருளாதார தடைகள் விதிப்பதை நிறுத்தவும் அமெரிக்காவை சீன துணை வெளியுறவு அமைச்சர் மா ஜாக்சு வலியுறுத்தினார் என்று சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனா மீது கொச்சைப்படுத்துவதையும் அழுத்தம் கொடுப்பதையும் நிறுத்தவும், சீன நிறுவனங்கள் மீது தவறான ஒருதலைப்பட்ச தடைகளை விதிப்பதை நிறுத்தவும், உக்ரைன் நெருக்கடியை தீர்ப்பதில் ஆக்கப்பூர்வமான பங்கை வகிக்கவும் அமெரிக்காவை வலியுறுத்துகிறோம் என்று காம்பெல்லை மேற்கோள் காட்டி சீன வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. ஒலிம்பிக் தாக்குதல் சதியில் ஈடுபட்டதாக பிரான்சில் ஒருவர் கைது. இந்த கோடைக்கால ஒலிம்பிக்கின் போது கால்பந்து விளையாட்டின் மீது இஸ்லாமியர்களால் தூண்டப்பட்ட தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் செச்சன் இளைஞரை பிரெஞ்சு பாதுகாப்பு சேவைகள் கைது செய்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு புலனாய்வு நிறுவனமான டிஜிஎஸ்ஐ தென்கிழக்கு பிரான்சில் உள்ள செச்சன் வம்சாவளியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞரை கைது செய்ததாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நோர்வேஜியன் ஏர் விமானிகளுடன் ஊதிய ஒப்பந்தம். பட்ஜெட் கேரியர் நோர்வேஜியன் ஏர் மற்றும் அதன் விமானிகள் புதிய கூட்டு ஒப்பந்தத்தில் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியுள்ளனர். இந்த ஒப்பந்தம் ஒவ்வொரு விமானியின் ஒட்டுமொத்த கோரிக்கைகளையும் குறைப்பதன் மூலம் சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலைக்கு வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. சாத்தியமான வேலை நிறுத்தத்திற்கு தயாராகுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விளைவாக இந்த வார இறுதியில் நிறுவனம் சில விமானங்களை ரத்து செய்யலாம் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. யூரோவுக்கு எதிராக மிக உயர்ந்த மதிப்பை எட்டிய பிரித்தானிய பவுண்ட். பிரித்தானிய பவுண்ட் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளில் யூரோவுக்கு எதிராக அதன் மிக உயர்ந்த மதிப்பை எட்டியுள்ளது. இது இங்கிலாந்திலிருந்து யூரோ மண்டல இடங்களுக்கு பயணிகளுக்கு சாதகமான மாற்று விகிதத்தை வழங்குகிறது. பவுண்ட் புதன்கிழமை ஒன்று புள்ளி ஒன்று ஏழு ஒன்பது யூரோவாக வர்த்தகம் செய்யப்பட்டது. இது சற்று ஒன்று புள்ளி ஒன்று ஏழு ஐந்து இரண்டு யூரோவாக குறைந்தது. இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி வழங்கும் ஜெர்மனி மீது வழக்கு தொடர்ந்துள்ள சட்டத்தரணி. இஸ்ரேல் காசா போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஜெர்மனி ஆயுதங்கள் வழங்கியுள்ள நிலையில் ஜெர்மனிக்கு எதிராக மனித உரிமைகள் சட்டத்தரணி ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். ஜெர்மனி வழங்கும் ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேல் காசாவில் போர்க்குற்றங்களில் ஈடுபடுகிறது என்பதை நம்புவதற்கு போதுமான ஆதாரங்கள் உள்ளன என்று கூறி மனித உரிமைகள் சட்டத்தரணியான அலெக்சாண்டர் என்பவர் ஜெர்மனி மீது வழக்கு தொடர்ந்துள்ளார்.